Hi, welcome to Selvi home kitchen. டேஸ்டியான chickengravy எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில், சோம்பு, பட்டை, கிராம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் 2 பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை போட்டு நல்லா வணக்குங்க. அது கூடவே உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. நல்லா வெங்காயம் வணங்கினதுக்கப்புறம் 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. வீட்டிலே அரைச்ச பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. கண்டிப்பாக ரெடிமேடு வாங்காதீங்க, நல்லாவே இருக்காது. இந்த மாதிரி நல்லா வணக்கி விடுங்க. அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வணங்கணும். இங்கே பாருங்கள், வெங்காயத்தோட அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்ந்து நல்லா வணங்கியாச்சு. எண்ணெய் கூட பிரிஞ்சு வந்துடுச்சு பாருங்கள். இந்த டைமில் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அதையும் ஒரு தடவை ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் 2 மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடி பொடியாக. அதையும் சேர்த்து நல்லா அப்படியே வணக்கி விடுங்கங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான். இந்த மாதிரி அரைச்சி சேர்க்காதீங்க வெங்காயம் தக்காளி, அது ஒரு மாதிரி பச்சை வாடை அடிக்கும். இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுட்டு அதுக்கப்புறம் சேர்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா இருக்குங்க எந்த நான்வெஜ் கிரேவினாலும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வணங்கிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்ச சிக்கனை போட்டுக்கோங்க. நான் 1/2 kg chicken use பண்ணுறேங்க. இந்த மாதிரி எல்லாம் ஒன்றோட ஒன்று சேரணுங்க. அந்த வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் ஒன்றோட ஒன்று சேரணும் அந்த சிக்கனோட. இது நல்லா வேகணுங்கிறதுக்காக லைட்டாக சால்ட் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு அதையும் நல்லா ஒரு தடவை ஃப்ரை பண்ணுங்கள்.
இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் கலக்கணும்.
இந்த மாதிரி கலக்கி விட்டால் நல்லா சேருங்க, ஒன்றோட ஒன்று அந்த மசாலாலாம் சேரும். அதுக்கப்புறம் chicken மசாலா வந்து நான் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேங்க. அதுக்கப்புறம் 1 ஸ்பூன் மிளகாத்தூள், 2 ஸ்பூன் கொத்தமல்லி தூள், இது எல்லாம் சேர்த்துக்கோங்க. நல்லா சிம்மில் தாங்க இருக்கணும் இந்த மாதிரி மசாலா சேர்க்கும் போது. இங்கே பாருங்கள், அதையும் ஒரு தடவை இப்படி இப்படியே பரட்டி விடுங்க. பரட்டி விட்டால் தான் அந்த மசாலா எல்லாம் சிக்கனில் சேர்ந்துடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்கங்க. உங்களுக்கு ரொம்ப திக்காக வேணும்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் குழம்பு மாதிரி வேணும்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் கொஞ்சம் லைட்டாக கிரேவி மாதிரி தான் வைக்க போகிறேன், அதனால் லைட்டாக தான் தண்ணி ஊற்றிருக்கேன். இந்த மாதிரி வேக வச்சிங்கன்னா தான் நல்லாயிருக்கும் chicken. பாருங்கள், நல்லா கலக்கி விடுங்க. அப்போ தான் அந்த மசாலா எல்லாம் சேரும். அதுக்கப்புறம் ஒரு 10 மினிட்ஸ் சிம்மில் வச்சு வேக வச்சுருங்க. நம்ம சைடில் இந்த மசாலாவுக்கு தேவையானதை அரைச்சிடலாம். தேங்காய் ஒரு 4 பல், மிளகு ஒரு 15, முந்திரி வந்து ஒரு 5ங்க. இது மூணுத்தையும் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் நைஸாக அரைச்சிட்டு வந்துடணும். இந்த மாதிரி அரைச்சதுக்கப்புறம் நம்ம 10 மினிட்ஸ் வேக வச்சுருக்கோம் இல்லையா, அதை எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாதி அளவு வெந்திருக்குங்க. இங்கே பாருங்கள். அதுக்கப்புறம் அந்த பாதியளவு வெந்ததுக்கப்புறம் அந்த அரைச்சோம் இல்லையா அந்த விழுது, அதை அப்படியே சேருங்க. அப்படி சேர்ந்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்படி தான். இங்கே பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த டைமில் நீங்கள் உப்பு இருக்கான்னு மட்டும் செக் பண்ணிக்கோங்க. 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் இப்படி கொதிக்குதுங்க. அதுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் வச்சுருங்கங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பரான chickengravy ரெடிங்க. பார்த்தீங்களா எவ்வளவு அருமையாக இருக்குங்க. இது நீங்கள் சாதத்தோடு வச்சு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செம்மையாக இருக்கும். இட்லி தோசை கூட நல்லாயிருக்குங்க.
இங்கே பாருங்கள், அதுக்கப்புறம் கொத்தமல்லி போட்டு இறக்க வேண்டியதான். செம்மையாக இருக்குங்க, சூப்பரான chickengravy. இங்கே பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. இதில் வந்து மிளகுலாம் போட்டிருக்கோம், ரொம்ப நல்லதுங்க. கோல்டு இருக்கவங்க கூட இதை சாப்பிட்லாம், ரொம்ப நல்லது. இங்கே பாருங்கள், அருமையாக கொதிக்குது பாருங்கள். நீங்கள் இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.